வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், கொத்தமல்லிதானேன்னு அலட்சியப்படுத்தாதீங்க, அவ்வளவு நன்மைகள் இருக்கு. உலகில் முதன் முதலாக உணரப்பட்ட மருத்துவ பொருள் மூலிகைகளை நாம் அன்றாடம் பயன்படுத்தும் கீரை, காய்கள், கனிகள் அனைத்துமே ஒவ்வொரு வகையில் மருத்துவ பயன் கொண்டவை. மக்கள் பிணி நீங்கி நீண்ட ஆரோக்கிய வாழ்வு வாழ்வதற்கும் இந்த மூலிகைகள் நமக்கு உதவுகின்றன. இதனையே நாம் கர்ப்ப மூலிகைகள் என்று அழைக்கிறோம். மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம், கொத்தமல்லி போன்றவற்றை தினமும் மசாலாவாக அரைத்து குழம்பு செய்து உண்ணும் வழக்கம் தென்னிந்தியாவுக்கே உரிய சிறந்த பழக்கம். கருவேப்பிலை போல் கொத்தமல்லியும் நம் சமையலில் அதிகம் இடம்பெறும் ஒரு மூலிகை பொருளாகும். இது வாசனைக்காக மட்டுமே சேர்க்கப்படுவது என நம்மில் பலர் நினைப்பது உண்டு. ஆனால் வாசனையோடு அதன் மருத்துவ குணங்களும் சேர்க்கப்படுகிறது என்பதை அறிந்திருக்க மாட்டோம். நம் முன்னோர்கள் உணவின் மூலமே நோயற்ற வாழ்வு வாழ்ந்தார்கள் என்பதற்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை போன்றவை சாட்சி. கடையில் காய் வாங்கினால் ஏதோ கொசுராக கொத்தமல்லி தழையை கொடுப்பார்கள். அதை நாமும் வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் அதில் உள்ள மருத்துவ பயனை அறிந்தது இல்லை. இப்போது அறிந்து கொள்ளுங்கள். வயிற்றுப்புண். கொத்தமல்லி தழை வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணை குணமாக்கும், சுவையின்மையை போக்கும், செரிமானம் தூண்டும், செரிமான சக்தியை தூண்டி உண்ட உணவை நன்கு ஜீரணிக்கச் செய்யும். மூலவியாதிக்கு வயிற்று பொறுமல், வாயு கோளாறுகளை போக்கும், மலச்சிக்கல் நீக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மலக்குடலில் உள்ள தேவையற்ற அசடுகளை வெளியேற்றும். மூல நோயாளிகளுக்கு இது சிறந்த மருந்தாகும். அஜீரண குறைபாடு, புளித்த ஏப்பம், நெஞ்செரிச்சல் போன்றவை மாறும். கண்களுக்கு கண் நரம்புகளில் உள்ள வறட்சியை போக்கி கண்ணை பலமடையச் செய்யும், கண் சூடு குறையும். இருமலுக்கு சுவாசம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை போக்கும், மூக்கடைப்பு, மூக்கில் நீர்வடிதல், தொண்டைக்கட்டு, வறட்டு இருமல் நீங்கும். சர்க்கரை வியாதிக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் மயக்கம், தலை சுற்றல் போன்றவற்றை நீக்கும். இரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையை குறைக்கும். இரத்த அழுத்த நோயாளிகளும் இதனை உணவில் சேர்த்து கொண்டால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.